இன்னைக்கு என்னன்னா பைபிள் எங்கேயோ இருக்கு, போனு கையில இருக்கு. பைபிள் எங்கேயோ இருக்கு. நான் எல்லாருக்கும் அன்பா சொல்றேன், இந்த வேதத்தை நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அவ்வளவுதான் அங்க ஃபியூச்சர், அவ்வளவுதான். அன்பான வாலிபர்களுக்கு சொல்றேன், உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம், கர்த்தர் உணர்த்தி ஜெபிக்க வைப்பா. அதே நேரத்துல இதுக்கும் உனக்கும் இடையே இருக்கிற உறவு தான் உன் ஃபியூச்சர், எழுதி வச்சுக்கோ. எல்லாருக்கும் சொல்லுகிறேன், எல்லாருக்கும் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. என்னில் நிலைத்திருக்க, நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். அப்ப என்ன விட்டுட்டா நான் உன்னை விட்டுருவேன் தானே அர்த்தம். ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ எதுவோ. ஹல்லேலூயா. நேசிங்க. இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம்
உமக்காக துடிக்கும்.
ஒரு நாள்ல ஆண்டவர் என்கிட்ட கேட்டா, அப்படியே எனக்கு பதில் தெரியல. நீ எதுக்கு இப்ப பைபிள் திறக்கிற? மெசேஜ் எடுக்க தானே பைபிள் திறக்கிற. ஒரு காலத்துல அவன் என்ன பாக்குறதுக்கு பைபிள் திறந்த, அப்பெல்லாம் உனக்கு மெசேஜுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப நீ பைபிள் திறக்கிறது மெசேஜ் எடுத்து கொடுக்க தானே, உனக்குன்னு எடுக்க பைபிள் தர. ஆண்டவரே, ஊழியமே இல்லைன்னாலும் ஆமே அந்த உறவு மட்டும் போயிடக்கூடாதுப்பா, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம் ஆண்டவரே. இந்த உதவாத என்னில் உறவானீர் என்பதின் அடையாளமா இந்த புஸ்தகத்தை என் கையில கொடுத்துட்டீங்க. ஹல்லேலூயா.